ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த பூனைக்காளி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சியை போக்கக்கூடிய இந்த பூனைக்காளி விதையோட பயன்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம் முன்னோர்கள் எத்தனையோ விதைகளோட நன்மை தீமைகளை பற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒன்று தான் இந்த பூனைக்காளி விதைங்க. பூனைக்காளி விதை பொடி செய்து அதை வந்து காலையிலையும் நைட்லேயும் வந்து பாலில் அரை ஸ்பூன் வந்து நீங்கள் போட்டு நல்லா குடிச்சு வந்தீங்க அப்படின்னா மேக நோய் வந்து குணமாகுங்க. அதே மாதிரி பால்வினை நோய்களை போக்கக்கூடிய பூனைக்காளி விதை வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது நமக்கு. பூனைக்காளி விதை வந்து இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. பூனைக்காளி இதை வந்து நீங்கள் மேலே உள்ள தோடை நீக்கிடணுங்க. மேலே உள்ள தோடை நீக்கிட்டிங்கன்னா உள்ள பருப்பு மாதிரி இருக்கும். அந்த பருப்பை நீங்கள் நெய்யில் வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கிடணும். அப்படி இல்லை அப்படின்னா பூனைக்காளி விதை பொடினே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அப்படியும் வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லை அந்த பூனைக்காளி விதையே வாங்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நெய்யில் வறுக்கணுங்க. மேலே உள்ள தோடை நீக்கி மேலே வந்து தோடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை உடச்சிட்டு இதை உடச்சி வெளியே போட்டுட்டு உள்ளே பருப்பு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து நல்லா மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு வச்சு பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு இந்த பூனைக்காளி விதை மிகவும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான விதை தான் இந்த பூனைக்காளி விதை. விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து பெருகவும், விந்தணுக்கள் வந்து கெட்டிப்படுவதற்கும், ஆண் பெண் அந்த மலட்டுத்தன்மையை போக்குறதுக்கும், ரெண்டு பாலருக்கும் வந்து நல்ல ஒரு எனர்ஜியும் கொடுக்கக்கூடியது தான் இந்த பூனைக்காளி விதைங்க. விரைப்புத்தன்மையாகவும் நல்லா இருக்கிறதுக்கும் தாம்பத்தியத்தை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கும் இந்த பூனைக்காளி விதை பொடி ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. விரைப்புத்தன்மை வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து துவண்டு போயிருக்கிறது. அப்புறம் இந்த பூனைக்காளி விதை பொடியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நல்ல பயனை தருங்க. இதை ரொம்ப பயன்படுத்தக்கூடாது. அரை ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து காலையிலையும் நைட்டும் வந்து பால் இல்லை அப்படின்னா வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிங்க. ஒரு சிலருக்கு வந்து பால் பிடிக்காது, ஒரு சிலர் வந்து பால் குடிப்பீங்க. குடிக்கிறவங்க வந்து பாலில் கலந்து குடிங்க. பால் பிடிக்காதவங்க தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எந்த ஒரு கெமிக்கலோ பக்க விளைவுகளோ இல்லாதது. ஸோ தைரியமாக வந்து நீங்கள் இதை பயன்படுத்தலாங்க. இதை வந்து தேன்லையும் கலந்து சாப்பிடலாம். நாள்பட்டு இருக்கும் சர்க்கரை நோய், நடுக்குவாதம், அதாவது நடுக்குவாதம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே கைகள் வந்து நடுங்கிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நடுக்குவாதம். அவங்களுக்குமே இந்த பூனைக்காளி விதை பொடி வந்து ரொம்பவே வந்து நல்ல ஒரு பயனை தரக்கூடியது. அதே மாதிரி மனதையுமே வந்து நல்லா உறுதிப்படுத்தக்கூடியது. ஸோ பூனைக்காளி விதை பொடி வந்து ரொம்பவே வந்து ஆண்களுக்குமே வந்து ஆண்களுக்கு தான் ரொம்ப மிகவும் பயனுள்ளது. அவங்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கையை பெருக்கவும், தாது வந்து விரு உறுதியாகவும், அப்புறம் வந்து விரைப்புத்தன்மை பிரச்சனையை நீக்கவும், தாம்பத்திய உறவில் வந்து நேரத்தை நீடிக்கவும் இந்த பூனைக்காளி விதை வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. அருமையாக பயனுள்ளதாக விளங்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.